அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 73, அவை அஞ்சாமை. குறள் எண் 721. வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். சொற்களை தொகுத்து பேசும் தூய அறிவுடையவர் அவையின் தன்மையை அறிந்து அறிஞரவையில் வாய் தவறியும் தவறான சொற்களை கூறமாட்டார்கள். சொற்களை தொகுத்து பேசும் தூய அறிவுடையவர் அவையின் தன்மையை அறிந்து அறிஞரவையில் வாய் தவறியும் தவறான சொற்களை கூறமாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.